அக்ஷய திருதியை வைசாக மாதத்தின் பிரகாசமான பாதியின் மூன்றாவது சந்திர நாளில் கொண்டாடப்படும் இந்து மதத்தில் இது ஒரு குறிப்பிடத்தக்க பண்டிகையாகும். அக்ஷய திருதியை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்கள் இங்கே. அக்ஷய திருதியையின் முக்கியத்துவம். மங்களகரமான நாள். அக்ஷய திருதியை புதிய தொடக்கங்கள், செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்திற்கான ஒரு மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. தர்மம் மற்றும் நன்கொடைகள். இந்த நாளில் செய்யப்படும் தொண்டு செயல்கள் மற்றும் நன்கொடைகள் நீண்டகால நன்மைகளையும் ஆசிர்வாதங்களையும் தரும் என்று நம்பப்படுகிறது. ஆன்மீக வளர்ச்சி. இந்த பண்டிகை ஆன்மீக வளர்ச்சி, சுய சிந்தனை மற்றும் புதுப்பித்தலுடன் தொடர்புடையது. அக்ஷய திருதியையின் மரபுகள். தங்கம் வாங்குதல். அக்ஷய திருதியை அன்று தங்கம் அல்லது தங்க நகைகளை வாங்குவது ஒரு பிரபலமான பாரம்பரியமாகும். இது செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது. நன்கொடைகள் மற்றும் தொண்டு. இந்த நாளில் மக்கள் பெரும்பாலும் ஏழைகள், கோயில்கள் அல்லது தொண்டு நிறுவனங்களுக்கு நன்கொடை அளிக்கிறார்கள். பூஜை மற்றும் வழிபாடு. பக்தர்கள் ஆசிகளையும் செழிப்பையும் பெற சிறப்பு பூஜைகள் மற்றும் சடங்குகளை செய்கிறார்கள். அக்ஷய திருதியையின் கலாச்சார முக்கியத்துவம். விவசாய முக்கியத்துவம். இந்தியாவின் பல பகுதிகளில் அறுவடை காலத்தின் தொடக்கத்தை அக்ஷய திருதியை குறிக்கிறது. கலாச்சார கொண்டாட்டங்கள். இந்த பண்டிகை பெரும்பாலும் பாரம்பரிய இசை, நடனம் மற்றும் உணவுடன் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. அக்ஷய திருதியையின் பிற சுவாரஸ்யமான உண்மைகள். திரேதா யுகம் தொடங்கிய நாள் அக்ஷய திருதியை என்று இந்து புராணங்கள் நம்புகின்றன. வணிகம் அல்லது கல்வி போன்ற புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கும் இது ஒரு நல்ல நாளாக கருதப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக அக்ஷய திருதியை என்பது செழிப்பு, தொண்டு மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை கொண்டாடும் ஒரு மகிழ்ச்சியான மற்றும் மங்களகரமான பண்டிகையாகும்.